உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். நாம் இணைந்து விட்டோம். நாம் Subscribe செய்திருக்கின்றோம். உங்களுக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் பணியை நீங்கள் இன்னும் இன்னும் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள் என காண்கின்ற வேளைகளிலெல்லாம் எங்கள் உறவுகள் எமக்கு தருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. Paris லாஷப்பல் மோகன் ஜுவல்லரி மார்ட் புத்தாண்டில் உங்களுக்கு ஆயிரம் யூரோ பணப்பரிசில் வழங்குகிறார்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு தினம் வரை மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் தங்க நகைகள் கொள்முதல் செய்யும் உங்கள் பற்றுச்சீட்டுகள் குலுக்கப்பட்டு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆயிரம் யூரோ பணப்பரிசில் வழங்கப்படுகிறது. சில நாட்களே இருக்கின்றன, முந்திக் கொள்ளுங்கள். மோகன் ஜுவல்லரி மார்ட், நூற்று தொன்னூற்றி ஒன்பது இருநூற்று ஒன்று ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நொத்தடாம் து பரி கெத்தத்ரல் Paris இன் லு பிரஸ்பைத்தேர் ஒரு வரலாற்று நினைவு சின்னமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கெத்தத்ரல் அதன் புனிதம் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ரெண்டில் பட்டியலிடப்பட்டு வரலாற்று நினைவு சின்னமாக வகைப்படுத்தப்பட்டது. இந்த தகவல் France தொலைக்காட்சிகளில் டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று வெளியிடப்பட்டது. Paris இல் உள்ள நொத்தடாம் கெத்தத்ரலின் கோபுரங்கள் மீண்டும் எழுந்து நிற்கின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தீயில் பேரழிவினால் பலத்த சேதமடைந்தது. ஐந்தாண்டு கால புனரமைப்புக்கு பின்னர் டிசம்பர் ஏழாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட்டது. டிசம்பர் எட்டாம் தேதி பொதுமக்களுக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இப்பொழுது தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் நொத்தடாம் து பரி கெத்தத்ரலுக்கு வருகை புரிகிறார்கள். நோத்தடாம் து பரி கெத்தத்ரல் லு பிரஸ்பைத்தேர் இப்பொழுது ஒரு வரலாற்று நினைவு சின்னமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று கலாசார அமைச்சகம் டிசம்பர் இருபத்தேழு வெள்ளிக்கிழமை அன்று அறிவித்துள்ளது.
கலாசாரத்துறை அமைச்சர் ரசிதா டாத்தியால் தொடங்கப்பட்ட வகைப்பாட்டு கோரிக்கை நவம்பர் பதினான்கு அன்று தேசிய பாரம்பரிய மற்றும் கட்டிடக்கலை ஆணையத்திடம் இருந்து சாதகமான கருத்தை பெற்றது. கத்தீட்ரலின் அடிவாரத்தில் அமைந்துள்ள லெ பிரஸ்பைத்தேர் பாரம்பரியமாக பாதிரியாரின் இல்லமாக உள்ளது. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நினைவுச் சின்னத்தை புதுப்பிப்பதன் ஒரு பகுதியாக அமைந்ததாகவும் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நொத்தடாம் து Paris கத்தீட்ரல் மற்றும் அதன் புனிதம் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ரெண்டு பட்டியலில் வரலாற்று நினைவுச் சின்னமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது முழுமையாக வகைப்படுத்தப்பட்ட Paris கத்தீட்ரல் வளாகம் ஒத்திசைவான பாதுகாப்பில் இருந்து பயனடைய முடியும் என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. நோத்தடாம் து பரி தேவாலயத்தில் லு பிரஸ்பைத்தேர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தாறாம் ஆண்டில் இருந்து தொடங்குகிறது. இது கத்தீட்ரல் மற்றும் அதன் புனிதத்தன்மை வரலாற்று நினைவு சின்னங்களாக வகைப்படுத்தப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் கட்டப்பட்டது. ஐந்து வருட மகத்தான பணிக்கு பின்னர் டிசம்பர் ஏழாம் திகதி நோத்தடாம் து பரி மீண்டும் திறக்கப்பட்டது. Paris பேராயர் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் தீ விபத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தைந்து புதன்கிழமை கத்தீட்ரலில் முதல் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாட முடிந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு பிரான்சின் பொது சுகாதார அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. பிரான்சில் தற்பொழுது கிரிப் ஆகிய காய்ச்சல், இருமல், தலைவலி, வாந்தி போன்ற தொற்று நோய்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். இந்த தொற்று நோய்களில் இருந்து பொதுமக்கள் தம்மை தாமே பாதுகாத்துக் கொள்ள முடிந்தவரை சுகாதார நடைமுறைகளை இறுக்கமாக கைக்கொள்ளுமாறு கேட்கப்படுகின்றனர். குறிப்பிட்ட நோய் தொற்றுக்கள் காணப்படும் இடத்து குடும்ப வைத்தியரை உடனடியாக நாடி ஆலோசனைகள் பெறுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றனர். முகக்கவசம் அணிவது, கைகளை சுத்தம் செய்வது போன்ற அடிப்படை சுகாதார நடவடிக்கைகளை கைக்கொள்ள வேண்டும் என மக்கள் France பொது சுகாதார அமைப்பினால் அறிவுறுத்தப்படுகின்றனர். கிரிப் தடுப்பூசியை ஏற்றிக்கொள்ளுமாறும் மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. பிரான்சில் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் கிரிப் தொற்று நோயினால் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றார்கள். இதன் தாக்கத்தால் உயிரிழப்பவர்கள் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து செல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம் அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. இருநூறு இருநூற்றி எண்பது யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் நூறு யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. நாற்பத்தைந்து யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் இருபது யூரோ பதினைந்து யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் இருபது யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் அஞ்சு யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. France பிரதமர் மயோத்தீவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். சிடோ சூறாவளி மயோத்தீவை தாக்கி பெரும் சேதங்களை விளைவித்திருந்தது. மயோத் தீவை தாக்கி இரண்டு வாரங்கள் கழிந்துள்ள நிலையில் டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அன்று பிரதமர் பிரான்சுவா பெய்ரு மயோத்தீவுக்கு செல்கிறார். மயோத்தீவை சூறாவளி தாக்கியிருந்த நாட்களில் தற்போதைய உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ அப்பொழுது முன்னைய அரசாங்கத்தில் அவர் வகித்த பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையிலும் அவரே முதலில் மயோத்தீவுக்கு சென்று நிலைமைகளை அவதானித்து முறையிட்டிருந்தார். தொடர்ந்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கடந்த வாரம் நேரில் சென்று அங்கு நிலைமைகளை கண்டறிந்தார். சிடோ சூறாவளியினால் மயோத் தீவில் இதுவரை முப்பத்தொன்பது பேர் பலியாகியுள்ளனர். நான்காயிரம் பேர் வரை காயமடைந்திருப்பதாக அங்கிருந்து வெளியாகும் செய்திகள் கூறுகின்றன. பிரான்சின் கடல் கடந்த ஆளுகைக்கு உட்பட்ட மயோத் தீவு கூட்டத்தில் சூறாவளி பாதிப்புக்கு பின்னர் பாடசாலைகள் சூறையாடப்படுகின்றன. அத்துடன் குறிப்பிட்ட பாடசாலைகள் சேதப்படுத்தப்பட்டும் வருகின்றன. இந்த தகவல்களை France தொலைக்காட்சிகள் டிசம்பர் இருபத்தேழு இரவு எட்டு மணி செய்தியில் தெரிவித்திருந்தன. சிடோ சூறாவளியை தொடர்ந்து மயோத்தீவில் பதினான்கு பாடசாலைகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன.
திருடர்கள் வசதியற்ற சுற்றுப்புறங்களில் இருந்து வந்து பாடசாலைகளை சூறையாடுகின்றனர். சில குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளை மீண்டும் கட்டுவதற்கு பாடசாலைகளை பயன்படுத்துவதை இளைஞர்கள் எடுத்து கூறியுள்ளனர். இஸ்ரேல் மீதான ஹவுதிகளின் தாக்குதல்களுக்கு France கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை France கடுமையாக கண்டித்துள்ளது என்று Paris இல் உள்ள இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். டிசம்பர் இருபத்தாறு இரவு இஸ்ரேல் மீதான மற்றொரு தாக்குதலுக்கு ஈரான் ஆதரவு குழு பொறுப்பேற்றதை அடுத்து இது ஐடிஎஃப் ஆல் முறியடிக்கப்பட்டது. செங்கடலில் வணிக கப்பல் போக்குவரத்துக்கு எதிராகவும் இஸ்ரேல் பகுதிக்கு எதிராகவும் ஹவுதிகளால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இவை யாவற்றையும் சீர்குலைக்கும். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று France மீண்டும் வலியுறுத்துகிறது. பிராந்திய ஸ்திரத்தன்மை அத்துடன் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு பிரான்சினால் உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France, ஜோர்டான் தலைவர்கள் சிரியா, லெபனான், காசா ஆகிய நாடுகளில் உள்ள சூழ்நிலைகளை ஆராய்ந்து வருகின்றனர். ஜோர்டான் மன்னர் அப்துல்லாவுக்கு France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக பேசியுள்ளார். ஜோர்டானிய மன்னர் அப்துல்லா சிரியாவின் இறையாண்மை மீதான எந்தவொரு தாக்குதலையும் நிராகரிப்பதில் தனது நாட்டின் நிலைப்பாட்டை டிசம்பர் இருபத்தேழு வெள்ளிக்கிழமை அன்று மீண்டும் வலியுறுத்தினார். ஜோர்டானிய மன்னரும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரும் தொலைபேசி வழியாக இந்த விவகாரம் தொடர்பாக உரையாடியிருந்தனர். நவம்பர் இருபத்தேழு அன்று நடைமுறைக்கு வந்த இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்தத்தை பராமரிப்பதற்கான தற்போதைய முயற்சிகள் குறித்தும் இருவரும் பேசியிருந்தனர். சிரிய மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் சிரியாவின் சுதந்திரமான இறையாண்மை கொண்ட அரசை கட்டியெழுப்ப ஜோர்டானின் ஆதரவை மன்னர் அப்துல்லா உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளாக சிரியாவின் தலைவரான பசார் அல் அசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருந்த பாத் கட்சியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து டிசம்பர் எட்டாம் தேதி ஆட்சிக்கு எதிரான குழுக்கள் டமாஸ்கஸை கைப்பற்றிய பின்னர் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றார். இரண்டு வாரங்கள் வரை நீடித்த மின்னல் தாக்குதலில் ஷாம் போராளிகள் முக்கிய நகரங்களை கைப்பற்றினர் என ஜோர்டானிய அரச நீதிமன்ற அறிக்கை தெரிவிக்கின்றது. காசா மீதான இஸ்ரேலிய போரை நிறுத்துமாறும் பலஸ்தீனியர்களுக்கான மனிதாபிமான பதிலை வலுப்படுத்துமாறும் மன்னர் அப்துல்லா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரு நாடுகளின் தீர்வின் அடிப்படையில் நியாயமான மற்றும் விரிவான சமாதானத்தை அடைவதற்கான முயற்சிகளை முடுக்கிவிடுவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் காசாவில் நாற்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொன்றுள்ளது. கடந்த மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் காசாவில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கெலண்ட் ஆகியோருக்கு கைது ஆணைகளை பிறப்பித்திருந்தது. இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றத்தில் இனப்படுகொலை வழக்கையும் எதிர்கொள்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. Paris லண்டன், லண்டன் Paris நகரங்களுக்கு இடையே சேவையில் ஈடுபடும் யூரோஸ்டார் அதிவேக ரயில் சேவையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பெரும் தாமதம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. லண்டனில் இருந்து Paris ஐ நோக்கி பயணித்த யூரோஸ்டார் ரயில் ஐந்து மணி நேரம் தாமதித்து Paris நகரத்தை வந்தடைந்துள்ளது.
டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஒன்றுக்கு லண்டன் சென்ட் பங்க்ராஸில் இருந்து புறப்பட்டு Paris கார்தினோ வந்த யூரோஸ்டார் ரயில் காலை ஒன்பது இருபதுக்கு வந்து சேர வேண்டும். ஆனால் இந்த யூரோஸ்டார் ரயில் பிற்பகல் இரண்டு இருபதுக்கு Paris ஐ வந்து சேர்ந்தது. இந்த பல மணி நேர தாமதத்தால் நூற்றுக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டனர். யூரோஸ்டார் ரயில் பாதுக்கலே அருகே பயணித்த பொழுது செயலிழந்து தரித்து நின்றது. பின்னர் வேறொரு யூரோஸ்டார் ரயில் சென்று குறிப்பிட்ட யூரோஸ்டாரில் இருந்து பயணிகளை Paris உக்கு அழைத்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூரோஸ்டார் நிறுவனம் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக பயணிகளிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. பயணிகள் ஏற்பட்ட தாமதத்துக்குரிய நட்ட ஈட்டையும் வழங்க யூரோஸ்டார் நிறுவனம் அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறது. Paris La Chapelle V T Cash and Carry Gasle Gones V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle V T Super Store Gasle Gones.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.